தென்பகுதியிலிருந்து வரும் JVP அல்லது NPP என்றும் அலை ஒரு புதுவிதமான அரசியல், ஒரு மாற்றமான அரசியல், இனவாதம் இல்லாத அரசியல், லஞ்ச ஊழல் இல்லாத அரசியல் என்று கூறிக்கொண்டு வந்து வருகிறார்கள். அதில் மாற்றம் என்பது நாங்களும் மாற்றத்தில் நாங்கள் மாற்றம் என்பது தேவை என்பதை நாங்களும் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அதே நேரம் எங்களுடைய இருப்பை நிச்சயப்படுத்தவும் எங்களுடைய மொழி மற்றும் எங்களுடைய நிலத்தை கட்டாயம் பாதுகாப்பதற்கு எங்களுடைய தேசிய அரசியல் மிகவும் முக்கியமான நிலையில் இருக்கின்றது. எங்களுக்கு அரசியல் எவ்வளவு முக்கியமோ அதே நேரத்தில் எங்களுக்கு பொருளாதாரமும் எங்களுடைய பிள்ளையனு எங்களுடைய சமூகத்தின் எதிர்காலமும் மிக முக்கியம். அதற்கு நாங்கள் இணைந்து செயல்பட வேண்டும். அரசியல் ரீதியாக நாங்கள் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை நாங்கள் நாடி செல்ல வேண்டும்.
வாக்களிக்க முன்.
மக்கள் எல்லோரும் சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம் இது. இந்த சிந்திக்க வேண்டிய தருணத்திலே நீங்கள் எல்லோரும் காசுக்காக அடிமையாகவோ அல்லது நிவாரணப் பொருட்களை அடிமையாகவே கூடாது. லஞ்சம் ஊழலற்ற ஒரு ஜனாதிபதியை உருவாக்கிய நாங்கள், ஜனாதிபதியை உருவாக்குவதில் மிகப்பாரிய பங்களிப்பு செய்த நாங்கள் இன்று லஞ்சம் ஊழலாக்கு அடிமைகளாக மாவட்ட ரீதியாக நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் ஈடுபடுகிறோம். எனவே மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயம், பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரையும் அவர்களுடைய வீடுகளுக்கு நாங்கள் அனுப்ப வேண்டும். காரணம் என்னவென்றால் மக்களை விற்று பிழைக்கின்ற அரசியலை நடத்தியவர்கள். நீங்கள் எல்லோரும் சிந்திக்க வேண்டிய இறுதி கட்டம் இது. இந்த தீர்மானத்தை நீங்கள் சரியான முறையிலே செயல்படுத்த தவறினால் இன்னும் 5 வருடங்களுக்கு மேல் நீங்கள் மிகவும் அதல பாதாளத்தை நோக்கி இந்த திருமலை மாவட்ட மக்கள் செல்ல நேரிடும்.
வாக்களிக்க முன்.
அனைவரும் நன்றாக இந்த இடத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த கால அரசியலை மறந்து நாங்கள் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அதாவது எதற்கு வாக்களிக்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். தொடர்ந்து சாணக்கியன் தான் வர வேண்டும், தொடர்ந்து ஸ்ரீநேசன் தான் வர வேண்டும், தொடர்ந்து ஜனாதான் வர வேண்டும் என்று இல்லை. நீங்கள் அனுரகுமார திசாநாயக்க இந்த மக்கள் கொண்டு வந்த மாதிரி நீங்களும் ஒரு புது மாற்றத்தை எதிர்பார்க்க வேண்டும் என இந்த இடத்திலே கூறிக்கொண்டவனாக.